ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு என்ன ப்ராடக்ட்னா போபால் பீஜன்ஸோட recovery XT. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரேஸ்லேருந்து ஒரு புறா வந்து உங்கள் லாஃப்ட்டுக்கு ட்ராப் ஆகும்போது புறா வந்து கொஞ்சம் டல்னஸாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா recovery XT இந்த பவுட்ரு வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஒரு லிட்டர் வாட்டருக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது புறாக்கு வந்து பார்த்திங்கன்னா மசில் டேமேஜிலேருந்து உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், மசில் பில்டப் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு புறா வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து ரெக்கவரி ஆகும். புறா வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸு உங்கள் லாஃப்டில் இருக்கும்போது சோர்வாக இருக்காது, நல்ல ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜியாக மறுபடியும் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் ரேஸ்க்கு வந்து அதை ட்ரை பண்ணுறதுக்கு இந்த recovery XT பவுட்ரு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா Flipkart, Amazonல உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணியும் புக் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.